மீட்பரான கிறிஸ்து சிலையின் மென்மேலும் புதிரும். இந்த உலகில் பல இடங்களில் மனிதர்கள் மதத்திற்கு முக்கியமான சிலைகள், அமைப்புகள் மற்றும் சிறப்பு அமைப்புகளை போற்றி வழிபடுகிறார்கள். அவற்றுள் மிக முக்கியமானதும் மிகவும் பிரபலமானதும் மீட்பரான கிறிஸ்து என்ற சிலை. இந்த சிலை பிரேசிலின் ரியோ டி ஜெனீரோ நகரில் கொர்கோவாடோ மலைகண்டையில் அமைந்துள்ளது. இது ஏற்கனவே உலகின் புதிய 7 ஆச்சரியங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டது. மேலும் அதன் கலை, பொருள் மற்றும் மதம் ஆகியவற்றின் கலவையை விளக்கும் ஒரு வடிவமாக பரவலாக அறியப்படுகிறது. இந்த சிலையின் குறித்த வரலாற்று பின்னணியை பார்ப்போம். அதன் கலை வடிவமைப்பை, அதன் முக்கியத்துவத்தை, அதன் தனித்துவத்தை மற்றும் இது உருவாகிய பின்னணி எது என்பதை விவரிக்கின்றோம். இந்நிகழ்வுகள் மற்றும் தனிச்சிறப்புகளை கவனிக்கையில் இது மனித சமூகத்திற்கு அதிகமான வியப்பையும் பிரமிக்க வைக்கும் ஒரு அதிர்ஷ்டமான உருவாக்கமாக மாறிவிட்டது. மீட்பரான கிறிஸ்து சிலையின் உருவாக்கம் 1920- இல் தொடங்கியது. பிரேசிலின் ரியோ டி ஜெனீரோ நகரின் மேல் ஒரு மலைகண்டையில் 700 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த சிலை உலகின் மிக உயரமான சிலைகளில் ஒன்றாக அமைந்துள்ளது. இதன் வடிவமைப்பை பிரபல வடிவமைப்பாளர் பஸ்கல் குவாஸ் மற்றும் கலைஞர் கார்லோசு இருவரும் இணைந்து உருவாக்கினர். இது 30 மீட்டர் உயரமாக உருவாக்கப்பட்டது. மேலும் அதன் வால்விட்டம் 28 மீட்டர் ஆகும். இது 1931ஆம் ஆண்டு உலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த சிலையின் அடிப்படை கலை வடிவமைப்பு மிகவும் மெய்யாகவும் ஆன்மீகமாகவும் இருக்கின்றது. மீட்பரான கிறிஸ்து சிலையின் முக்கிய அம்சம் அதன் கைகளுக்கு மேலான அழகிய பரப்பிலும் அதற்காக கொண்டு உள்ள அங்குல இடங்களிலும் இருக்கும் அழகான வீரம் மற்றும் அமைதியான முகம் ஆகும். இங்கு கிறிஸ்து மனிதர்களை ஆற்றலுடன் திரும்ப அழைக்கின்றார். சிலையின் முகம் அருமையான அமைதியையும் ஆழமான சிந்தனைகளையும் வெளிப்படுத்துகிறது. கிறிஸ்து சிலையின் கைகளை விரித்து காட்டுவதன் மூலம் அதன் பிரதான அம்சம் உன்னதமான பரிசுத்தமான அமைதியையும் ஆன்மீக மீட்பையும் பிரதிபலிக்கின்றது. கிறிஸ்து உலகம் முழுவதும் பரிசுத்தமான அமைதி மற்றும் பாசத்தை வழங்குகிறவனாக காட்சியளிக்கின்றார். இந்த சிலை இன்று வரை கிறிஸ்தவ மதத்தின் மிக முக்கியமான பிரதிபலிப்பாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த சிலையை பார்க்கும்போது பொதுவாக மனிதர்கள் இங்கு கடவுளின் மகிழ்வு மற்றும் ஆண்டவர் கிறிஸ்து உடைய ஸ்திரமான அமைதி என நிறைவு பெறுவதை உணர்கின்றனர். அதன் கைகளின் விரிவான அளவு கடவுளின் திரும்பிப் போகும் ஆற்றலை விடுத்து அதன் பொருள் வேறு ஒன்று ஆகுமா என்று கேட்கின்றனர். சிலையின் வடிவமைப்பின் பின்னணி மக்களின் உணர்வுகளையும் வழிபாட்டையும் குறிக்கின்றது. அது வாழ்க்கையின் கடைசி தொடர் என்று கூறப்படுகின்றது.
மீட்பரான கிறிஸ்து என்பது ஆன்மீக பொருளாகும், ஏனெனில் அது அன்பு மற்றும் கருணையை நாடும் அச்சமும் மனிதர்களின் நன்மையையும் தக்கவைக்கும் ஒரு ஆழமான இழிவான அழைப்பாக இருந்துவிடுகிறது. மீட்பரான கிறிஸ்து சிலை என்பது வெறும் மத பொறுப்பு மட்டுமல்ல, உலக அளவில் பிரபலமான பண்பாட்டு மற்றும் சமூக அடையாளமாக மாறிவிட்டது. இது பிரேசிலின் முக்கியமான சுற்றுலா திருவிழாக்களுள் ஒன்றாகும், மேலும் பல பார்வையாளர்கள் இந்த சிலையை பார்வையிடுவதற்காக பிரேசிலை போகிறார்கள். இது பயணிகளுக்கு பெரும் ஆச்சரியத்தை தருகிறது, அத்துடன் பிரேசிலின் அடையாளம் எனும் மின்னஞ்சலாக மாறிவிட்டது. இந்த சிலையின் முக்கியத்துவம் எதற்கானதோ, அது இன்றுவரை அரசியல், மதம், கலாச்சாரம் மற்றும் உலகம் முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மீட்பரான கிறிஸ்து சிலை எதையும் மீறி ஒரு பிரார்த்தனையாக, மக்களின் ஆதரவையும் சாந்தியையும் பெறுவதற்கு ஒரு வழிகாட்டியாக உள்ளது. இன்றைய உலகில் மீட்பரான கிறிஸ்து சிலையின் பொருளாதாரமான பங்களிப்பு மிகவும் முக்கியமாக மாறியுள்ளது. அது பெரும்பாலும் சுற்றுலாதாரர்களுக்கான ஒரு முக்கியமான இடமாகும். பரிசுத்த கிறிஸ்துவின் உருவம் பிரேசில் பொருளாதாரத்தை பின்தொடர்ந்து இந்த சிலைக்கு பரிமாற்றங்களை உண்டாக்கியுள்ளது. இது மிகப்பெரிய அளவில் சுற்றுலா வருமானத்தை உண்டாக்கி பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பங்களிப்பை அளிக்கின்றது. இந்த சிலையின் உள்ளாட்சி பலரும் இதனை அணுகுவதற்கான அனுபவங்களை நேரடியாக பகிர்ந்து கொள்வதன் மூலம் உலகம் முழுவதும் பிரேசிலின் முக்கிய இடமாக இதனை விளக்குவதாக பார்க்கப்படுகிறது. சிலையின் முன்னேற்றம் அங்குள்ள உலகமெங்கும் பரபரப்பாக பரவியது. யாரோ ஒருவன் இதன் மீது ஒரு பார்வையை செலுத்தும் போது அது மிகவும் உற்சாகமான ஒரு அனுபவமாக இருக்கின்றது. பலரும் அங்கு சென்று அந்த சிலையின் ஆழமான பொருளையும் அதனுடன் கூடிய சூழலையும் புரிந்து கொள்கின்றனர். இந்த சிலையின் சிறப்புமிகு அம்சம் என்பது அது மனிதர்களின் நம்பிக்கையை மற்றும் நித்திய வாழ்வு பற்றிய வழிகாட்டல்களை பிரதிபலிக்கின்றது. மீட்பரான கிறிஸ்து சிலை இறப்புக்கும் பிறப்புக்கும் அப்பாற்பட்ட ஒரு மகத்தான பரிசோதனை உள்ளது. அது மனிதன் மற்றுமொரு ஆன்மீக உலகில் நம்பிக்கை கொண்டிருக்கும் போது கடவுளின் மேல் வழிகாட்டி நிற்கின்றது. மீட்பரான கிறிஸ்து சிலை ஒரு அற்புதமான கலைப்பூசலாக மட்டுமல்ல, அது மனித நம்பிக்கையையும் ஆன்மீகத்தையும் ஒரு பொருளாக மக்களுக்கு காட்டுகிறது. இச்சிலை அதன் அழகிய வடிவமைப்பின் மூலம் மனிதன் மற்றும் கடவுளின் உறவை வலுப்படுத்துகின்றது. மீட்பரான கிறிஸ்து உலகில் உள்ள மிக பிரபலமான சிலைகளில் ஒருதான்.